வணக்கம் ஐயா சு வெங்கடேசன் அவர்கள் எழுதிய வீரயுக நாயகன் வேல் பாரி பகுதி எழுபத்து நான்கு இருக்கன் குன்றை அடுத்து ஆயிமலை நீண்டு கிடக்கிறது ஆயிமலையின் மேல்முகட்டை பரம்பின் மக்கள் கடப்பதில்லை அந்த திசையின் அடர்காடுகளில் சேர நாட்டினரே வேட்டையில் ஈடுபடுகின்றனர் எனவே அப்போதிலிருந்து அது அவர்களின் பகுதியாகவே கருதப்படுகிறது அந்த காட்டின் நடுவில்தான் குட்டநாடும் குடநாடும் இப்போது தத்தம் படைகளை ஒருங்கிணைத்துள்ளன குடவர்கோ போர்க்களம் வரவில்லை அவருக்கு பதில் அமைச்சர் கோலூர் சாத்தனே வந்திருந்தான் குட்டநாட்டு வேந்தன் உதியஞ்சேரல் தாக்குதலின் முழு தன்மையையும் தீர்மானிப்பவனாக இருந்தான் இரு நாட்டு தளபதிகளான துடும்பனும் எகல்மாடனும் அவனது உத்தரவை நிறைவேற்ற ஆயத்த நிலையில் இருந்தனர் ஆய்மலையின் இடப்புற விளிம்பின் வழியாக எகல்மாடன் தலைமையிலும் வலப்புற விளிம்பின் வழியாக துடும்பனின் தலைமையிலும் பரம்புக்குள் படையெடுக்க முடிவு செய்திருந்தனர் நேர் எதிராக இருந்த குன்றின் உச்சியில் நிலை கொண்டிருந்தான் கூழையன் தேக்கனும் உதிரனும் வந்து சேர்ந்தனர் அருகில் இருந்த ஊர்களைச் சேர்ந்த நூறு வீரர்கள் கூழையனோடு இருந்தனர் தேக்கனிடம் நிலைமையை விவரித்தான் கூழையன் எதிரிப்படையின் எண்ணிக்கையை தோராயமாகத்தான் சொல்ல முடிந்தது ஆய்மலையின் மேல் மேல்முகடுகளில் இருந்துதான் நம்மால் பார்க்க முடியும் மலையின் கீழ்ப்பகுதியில் உள்ளொடுங்கிய அடர் காட்டுக்குள் அவர்கள் இருப்பதால் அவர்களின் எண்ணிக்கையை சரியாக மதிப்பிட முடியவில்லை என்றான் கூழையன் ஆனால் இருவர் படைகளும் காட்டுக்குள் வந்துவிட்டதை உறுதி செய்தான் அவர்களின் தாக்குதல் திட்டத்தை தான் கணிக்க முடியவில்லை என்றான் தேக்கன் நிலைமையை புரிந்து கொள்ள நேரம் எடுத்துக்கொண்டான் சேரர்கள் இருவரையும் எளிதாக நினைத்துவிடக்கூடாது என அவனுக்குத் தெரியும் கூழையனின் கூற்றுப்படி சேரப்படை முழுமையாக வந்து இரு வாரங்களாகப் போகின்றன ஆனால் இன்னும் அந்த இடம் விட்டு அசையாமல் ஏன் இருக்கிறான் அவனது காத்திருப்பு எதற்காக தேக்கன் கேள்விகளை எழுப்பியபடியே இருந்தான் சேரன் ஆய்மலையின் இடப்புற விளிம்பு அல்லது வலப்புற விளிம்பு என ஏதேனும் ஒன்றின் வழியாகத்தான் உள்ளே நுழைந்தாக வேண்டும் என்று கூழையன் சொன்னபோது ஏன் இரண்டு பக்கங்களிலும் ஒரு சேர உள்ளே நுழைய மாட்டானா எனக் கேட்டான் தேக்கன் வாய்ப்பிருக்கிறது என்றான் கூழையன் இந்த இரண்டு பக்கங்களிலும் அவனது படையை எதிர்கொள்ள நாம் ஆயத்தமாவோம் என அவனுக்கு அல்லவா பிறகு ஏன் அவன் காலம் தாழ்த்திக் கொண்டிருக்கிறான் கூழையனிடம் பதில் இல்லை நம்மை இங்கு கவனம் செலுத்த வைத்து அவன் வேறு திசையில் நுழைய மாட்டானா எனக் கேட்டான் உதிரன் இல்லை வேறு எங்கும் அவனது படை நிலை கொள்ளவில்லை இங்குதான் அவன் மையமிட்டுள்ளான் என்றான் கூழையன் எப்படி சிந்தித்தாலும் அவனது செயலின் காரணம் பிடிபடவில்லை அன்று இரவு தேக்கன் எந்த முடிவும் எடுக்கவில்லை உதியஞ்சேரல் ஏன் காத்திருக்கிறான் அவனுக்கு தேவையான செய்தி வந்து சேரவில்லை அல்லது அவன் நினைத்த இடத்தில் எதிரிகளாகிய நாம் வந்து சேரவில்லை இந்த இரண்டு காரணங்கள்தாம் இருக்க முடியும் சோழனும் பாண்டியனும் படையெடுத்துள்ள செய்தி அறிந்து அவர்களின் தாக்குதலுக்காக காத்திருக்கலாம் அல்லது நாம் ஆயிமலையின் எந்த விளிம்பில் அவனை எதிர்கொள்ள அணிவகுக்கப் போகிறோம் என்பதை அறிய காத்திருக்கலாம் என்று சிந்தித்தபடி இருந்தான் பின்னிரவு தொடங்கியது தேக்கன் சொன்னான் நாளை காலை இரு விளிம்புகளிலும் நமது படையை அணிவகுக்கச் செய்வோம் அதன் பிறகும் அவன் முன்னகரவில்லை என்றால் சோழ பாண்டிய படையெடுப்போடு ஏதோ ஒரு வகையில் இவனது திட்டம் ஒருங்கிணைந்துள்ளது என்று பொருள் கூழையனும் உதிரனும் தேக்கனின் சொல்லோடு முரண்பட முடியாமல் அமைதி காத்தனர் தேக்கன் சொன்னான் அப்படியோர் ஒருங்கிணைப்பு இருப்பதாக நாம் முடிவுக்கு வந்தால் எதிரிகளை நோக்கி நமது படை முன் பாய்ச்சலில் சென்று தாக்க வேண்டியிருக்கும் தேக்கனின் கூற்று சரியெனப்பட்டது திட்டத்தை நடைமுறைப்படுத்துவதை பற்றி பேசினர் இடப்புற விளிம்பில் உதிரனின் தலைமையில் இருபது ஊர்களையும் வலப்புற விளிம்பில் கூழையனின் தலைமையில் இருபத்தாறு ஊர்களையும் அணிவகுக்குமாறு தேக்கன் சொன்னான் குதிரை படையினரோடு குன்றின் மேல்முகட்டில் அமைந்துள்ள இந்த இடத்திலிருந்து இருபக்க நிலைமைக்கு ஏற்ப முடிவெடுத்து தாக்குதலை வலுவூட்டுவது தேக்கனின் வேலை என முடிவானது திட்டமிட்டபடி கூழையனும் உதிரனும் ஆயிமலையின் விளிம்புகளில் எதிரிகளைத் தாக்க ஆயத்தமாயினர் வலிமை மிகுந்த குதிரைப்படையோடு குன்றின் மேலே நின்றபடி இருபக்க நிலைமைகளையும் கூர்ந்து கவனித்துக் கொண்டிருந்தான் தேக்கன் மறுநாள் முழுவதும் எதிரிகளிடம் எந்த அசைவும் இல்லை காத்திருந்தான் தேக்கன் விருந்து மண்டபம் கோடையின் வெக்கையை சிறிதும் உள்ளிறக்காமல் இருந்தது ஆனால் தேரல் கணக்கின்றி உள்ளிறங்கிக் கொண்டிருந்தது இப்பாலஸ் குடியில் பேரார்வம் கொண்டவனைப் போல காட்டிக் கொண்டிருந்தான் ஆனால் அவன் குடிக்கும் வழக்கமான வேகம் இன்றில்லை காரணம் அவனது தேவை வேறொன்று சோழவேலன் சொன்னார் எவ்வளவு அடர் காணகத்தில் இருந்தாலும் தேவையான அளவு வழியமைப்பதில் வல்லமை வாய்ந்தவர்கள் குறுங்காடர்கள் இருக்கையின் மீதிருக்கும் தூசியை ஊதி தள்ளுவதைப் போல பின்னிக் கிடக்கும் செடிகொடிகளையும் புதர்களையும் விலக்கி எளிதில் வழியமைப்பார்கள் கீழ்காடர்களோ நீரும் வேரும் கிழங்கும் அறிந்தவர்கள் மண்ணுள் இருக்கும் அனைத்தையும் பற்றி அவர்களைப் போல் அறிந்த இன்னோர் உயிர் இல்லை என்றே சொல்லலாம் மேல் மண்ணை மோந்து அடிமண்ணை கண்டறியும் ஆற்றல் கொண்டவர்கள் மண்ணுள் மணிக்கற்கள் இருக்கும் இடத்தில் நன்கு வேர்விட்டு வளரக்கூடியது கருணொச்சி என்று கண்டறிந்தவர்கள் அவர்களே அதனால்தான் கருணொச்சி இருக்கும் நிலத்தில் புதையல் இருக்கும் என்று மக்கள் நம்பத் தொடங்கினார்கள் மேல் காடர்களோ நிலத்தின் மேற்புறத்தை தமது உடலின் மேற்புறம் போல பாவிப்பவர்கள் மரம் செடி கொடி என அனைத்தையும் இருக்கும் நிலையிலேயே ஆயுதமாக மாற்றத் தெரிந்தவர்கள் இவர்கள் மூவரும் ஆதியில் ஒரு தாய் வயிற்று பிள்ளைகள் அந்த ஆதித்தாய் மண்ணுள்ளிருந்து விளைந்தவள் மண்ணால் ஆனவள் என்று சொல்கிறார்கள் அதனால்தான் இன்றும் மண் போர்த்தி உறங்கும் பழக்கம் அவர்களிடம் உண்டு இப்பாலஸ் இதுவரை இப்படி ஒரு பழக்கம் இருக்கும் மனிதர்களைப் பற்றி கேள்விப்பட்டதே இல்லை மிரண்டு நின்றான் கிழக்கு பகுதி மலையின் ஆதி குடிகள் இவர்கள் பச்சை மலை தொடர்போல் ஒற்றை குணம் கொண்ட நீள் மலையல்ல அது ஒவ்வொரு குன்றுக்கும் ஒவ்வொரு தன்மை உண்டு கிழக்கும் மேற்கும் எதிர் திசைகளைப் போல இந்த இரு திசைகளிலுள்ள மலை மனிதர்களும் எதிரெதிர் தன்மைகளைக் கொண்டவர்களே இத்தனை தலைமுறைகளாக தமிழ் நிலத்தோடு வணிகம் நடந்திருந்தும் இதுவரை கேள்விப்பட்டிராத செய்தியை கேட்டுக்கொண்டிருந்தான் நிப்பாலஸ் சோழவேலன் தொடர்ந்தார் காட்டின் ஆதி குணங்களை தங்களின் குருதி நாளங்களில் உணர்ந்தவர்கள் நெடுங்காடர்கள் எனவே அவர்களைக் கொண்டே படையெடுப்பின் முறைமையை வகுத்துள்ளான் என் மகன் செங்கணச்சோழன் சோழ நாட்டு நிலைப்படையின் தேர்ந்த வீரர்கள் மட்டுமே இந்த படையெடுப்பில் பங்கெடுத்துள்ளனர் நெடுங்காடர்கள் கவசமென அணிவகுக்க பரம்பை ஊடுருவி சென்று கொண்டிருக்கிறது சோழப்படை அது சமதள போரில் எவ்வளவு ஆற்றல் வாய்ந்த தாக்குதலை நடத்துமோ அதைவிட வலிமையான தாக்குதலை இப்போது காடுகளுக்குள் வல்லது என்றான் விழித்த விழி நகராமல் நின்றது சேரனையும் பாண்டியனையும் கடந்தவனாக இருக்கிறான் சோழன் என தோன்றியது இந்த எண்ணம் தோன்றிய மறுகணமே தான் கேட்ட கேள்விக்கான விடையைச் சொல்லாமல் மற்ற செய்திகளை சொல்வதன் மூலம் பேச்சை திசை திருப்புகிறார் சோழவேலன் என்றும் தோன்றியது இப்பாலஸ் ஆழ்ந்து சிந்தித்து அவரின் வழியையே நாமும் பின்பற்றுவோம் என நினைத்துக் கேட்டான் இவ்வளவு வலிமை கொண்ட படை இருக்குமேயானால் நீங்கள் வெல்வதற்கு பேரரசுகள் இருக்கின்றனவே ஏன் பரம்பின் மீது படையெடுக்க வேண்டும் உற்சாகத்தோடு பீரிட்ட சொற்கள் சட்டென நின்றன வேகம் முறிந்தது போலானது அமைதி சூழ்ந்தது சோழவேலன் சொல்லத் தயங்குகிறாரா அல்லது எப்படி தொடங்குவது என சிந்திக்கிறாரா என்பதை இப்பாலசால் கணிக்க முடியவில்லை சற்று அமைதிக்கு பிறகு இப்பாலசை பார்த்து சோழவேலன் கேட்டார் ஒரு நாட்டை செழிப்பு மிக்க நாடு என எதை வைத்து தீர்மானிப்பீர்கள் அது மனிதர்கள் தீர்மானிப்பதன்று அந்நாட்டின் சேமிப்பறைகளில் இருக்கும் பொன்னும் மணியும் முத்தும் தான் தீர்மானிக்கின்றன சரியாகச் சொன்னீர்கள் எவனர்களாகிய நீங்கள் இந்நிலத்தில் நடக்கும் அரசாட்சிகளையும் நாடுகளையும் நன்கு அறிந்தவர்களாயிற்றே நீங்களே சொல்லுங்கள் இந்த நிலத்தில் செழிப்பு மிக்க நாடு எது இது போன்ற பேச்சுகளில்தான் ஆழமான மனக்காயங்கள் உருவாகின்றன அவை வணிகத்தில் பெரும் பாதிப்பை ஏற்படுத்துகின்றன வார்த்தைகளுக்கு கொடுக்கப்படும் விலையை நீதிமானோ உழவனோ அறிந்ததை விட வணிகனே அதிகம் அறிந்திருப்பான் எனவே விடை சொல்வதை தவிர்த்தான் இப்பாலஸ் ஏன் தயங்குகிறீர்கள் நீங்கள் நினைப்பதை சொல்லுங்கள் சொல்ல முடியாமல் தவித்தவன் தயக்கத்தை உடைத்து மெல்லச் சொன்னான் பொன்னும் மணியும் முத்துக்களை விட மதிப்பு உயர்ந்தன ஆனால் அவை மிகக் குறைவாகவே கிடைக்கின்றன முத்துக்களோ அளவிடற்கரிய முறையில் கிடைக்கின்றன பெரும் முத்துக்குளியலை நாள்தோறும் நடத்தி வரும் பாண்டிய நாடே செழிப்பு மிக்கது தலையசைத்து சிரித்தான் சோழவேலன் இப்படித்தான் தவறுதலாக மதிப்பிடுகிறீர்கள் இதில் என்ன தவறு இருக்கிறது முத்துக்களை விட பொன்னும் மணியும் தாமே மதிப்பில் உயர்ந்தன ஆமாம் அந்த செல்வத்தை அளவிட முடியாத அளவு வைத்துள்ளது யார் சற்றே தயங்கியபடி தெரியவில்லை என்றான் இப்பாலஸ் இப்பாலஸின் முகத்தை கூர்ந்து பார்த்து புருவங்களை உயர்த்தியபடி சொன்னார் பரம்பின் பாரி கண்கள் பிதுங்க விழித்தான் இப்பாலஸ் என்ன சொல்கிறான் சோழவேலன் என்பதை புரிந்து கொள்ள முடியாத குழப்பத்தை அவனது முகம் காட்டியது நான் சொல்வதை உங்களால் ஏற்க முடியவில்லை அல்லவா ஆம் என தலையசைத்தான் பச்சைமலை தொடரின் நீலம் அறிவீர்களா நீங்கள் எங்களின் நாவாய்கள் குமரிமுனை திரும்பினால் கரையை கரையையொட்டி ஒரு மாத காலம் பயணப்பட்டு சுபாகரா இடத்தில் மேற்கு திசையில் திரும்புகின்றன அந்த இடம் வரை நீண்டு கிடக்கிறது என நினைக்கிறேன் ஆமாம் நீங்கள் சொல்வது மிகச்சரி கண் காண முடியாத தொலைவு நீண்டு கிடக்கும் இந்த பச்சை மலைத்தொடர் முழுவதையும் தம் வாழ்விடமாக கொண்டவர்கள்தாம் பதினான்கு குடிகள் மலையுள் உள்ள குகைப்பாறைகளின் சுரங்கங்களிலும் ஆற்றிலும் தான் விலை உயர்ந்த மணிக்கற்கள் கிடைக்கின்றன உங்களின் எவன பேரரசர் உட்பட எல்லா நாட்டு வேந்தர்களும் செல்வந்தர்களும் என் வகை திருமணிகளையே வாங்கவும் அணியவும் சேமிக்கவும் விரும்புகிறோம் அமைதி கொண்டு கேட்டான் இப்பாலஸ் வெறுகின் கண் போல முழு பச்சை நிறத்தின் நடுவில் செங்குத்தான வெண்கோடு ஒளிருமே பூமர வைடூரியம் அதைத்தானே யவனர்களாகிய நீங்கள் மிக உயர்ந்ததாக கருதுவீர்கள் ஆமாம் அந்த வகையான வைடூரியம் மிக அதிகமாக கிடைப்பது உடுவன் மலையில் அந்த மலையை ஆள்பவன் வேல் அழுந்துவன் இதை எதற்குச் சொல்கிறார் என சிந்தித்தான் இப்பாலஸ் தேன் துளியின் மீது கதிரவன் ஒளிப்பட்டு மின்னுவது போல் இருக்குமே அது என்ன வகை வைடூரியம் எனக் கேட்டார் இப்பாலசுக்கு சட்டென பெயர் நினைவில் வரவில்லை சோழவேலன் சொன்னார் வாலவாயம் அது கிடைப்பது தனக்கன் குன்றில் அந்த இடம் நெடுவேல் ஆதனின் மலைப்பகுதியைச் சேர்ந்தது அவனது மலைக்கு அடுத்து இருப்பதுதான் பன்றிமலை மயிலின் கழுத்து போல கார் நீளம் இறங்கி ஓடும் வைரக்கல் கிடைக்கும் இடம் அதுதான் என்று பட்டியலிட்டார் சோழவேலன் இவரது பேச்சு எதை நோக்கி போகிறது என்பதை இப்பாலசால் புரிந்து கொள்ள முடியவில்லை இப்பாலசின் முகத்தை கூர்ந்து பார்த்தபடி சோழவேலன் கேட்டார் எங்கள் வேந்தர்கள் மிகவும் விரும்பி அணியும் வைடூரியம் எது தெரியுமா தெரியாது என்றான் முயலின் குருதி சிற்றகலின் ஒளிப்பட்டு திகைத்து திகைத்து ஒளி சிந்தும் அதன் ஒவ்வொரு மினுக்கும் ஒவ்வொரு நிறத்தில் இருக்கும் அந்த வகையிலான வைடூரியத்தை துகிர்கனகம் என்போம் அதுதான் இந்த நிலமெங்கும் இருக்கும் வேந்தர்கள் விரும்பி அணிவது அது கிடைக்கும் இடம் புடவூர் வேலன் குன்றில் சொல்லியபடி இருக்கையை விட்டு எழுந்தார் சோழவேலன் இப்பாலசும் உடன் எழுந்தான் விருந்து மாளிகையின் எதிர்ப்புறச் சுவரை நோக்கி மெல்ல நடந்தபடி சோழவேலன் கேட்டார் எவன வணிகர்கள் நீல மணிக்கற்களை மிக அதிகமாக வாங்குவது எந்த நாட்டில் எங்கள் நாட்டு செல்வந்தர்கள் அதிகம் விரும்புவது கார் நீள மணிகளைத்தான் அந்த வகை மணிகள் அதிகம் கிடைப்பது ஈழ நாட்டில்தான் எனவே அங்கிருந்து அதிகம் வாங்குகிறோம் அரச குடும்பத்தினர் பொதுவாக கார் நீளத்தை தவிர்த்துவிட்டு மணிக்கற்களை மணிக்கற்களைத்தான் பயன்படுத்துவர் அந்த வகை கற்கள் அதிகம் கிடைப்பது மணி தீவில் எனவே எங்களின் நாவாய்கள் ஆண்டு முழுவதும் தீவில் நிலை கொள்கின்றன சுவரில் இருந்த ஓவியத்தில் பெண் ஒருத்தி நீர் நிறைந்த சிறு குவளையை கையில் வைத்துள்ளாள் அந்த குவளையில் உள்ள நீரிலிருந்து ஒளி படருவது போல் வரையப்பட்டிருந்தது அதைக் காட்டி இந்த ஓவியம் எதை குறிக்கிறது என்று உங்களால் அறிய முடிகிறதா எனக் கேட்டார் நீர் நிரம்பிய குவளையிலிருந்து எப்படி ஒளி வருகிறது என்பது இப்பாலஸுக்கு புரியவில்லை அதை கேட்ட பிறகு சோழவேலன் சொன்னார் அதில் உள்ளது புன்னாட்டு மணிக்கல் அது உமிழும் நீளத்துக்கு இணையே இல்லை குவளை நிறைய கரந்த பாலை நிரப்பி அதற்குள் அந்த மணிக்கல்லை போட்டால் பாலுக்கு மேல் ஒளி பரவும் என்றார் இப்பாலசின் முகம் முழுவதும் வியப்பு பரவியது சோழவேலன் சொன்னார் அந்த புன்னாடு வேல்முடியனின் கையில் உள்ளது உள்ளுக்குள் தீச்சுடர் போல் அணையாமல் ஒளி வீசும் இளஞ்சிவப்பு நிற மணிக்கற்கள்தாம் வேந்தர்கள் விரும்பி அணிவது மகுடத்தில் சூடும் முடிமாலையில் அவ்வித மணிக்கற்கள் பதித்தால் அந்த வேந்தன் எந்தப் போரிலும் தோல்வியை தழுவமாட்டான் என்பது நம்பிக்கை அவ்வித மணிக்கற்கள் அதிகம் கிடைப்பது செருவின் குன்றில் அது அழும்பின் வேல் குன்றாய் இருக்கிறது இவர்கள் உட்பட ஒன்பது வேலிர்கள் இன்றும் பச்சை மலையை ஆள்கின்றனர் எஞ்சியோர் வேற்று நாட்டு படையெடுப்புகளால் விழுந்துவிட்டனர் பதினான்கு குடி வேலிர்களுக்கும் ஆதியிலிருந்து ஒரு பழக்கம் இருக்கிறது அவர்களின் நிலப்பகுதியில் கண்டெடுக்கும் மணிக்கற்களை குலத்தலைவனிடம் கொடுப்பர் அவன் அவற்றை பாதுகாத்து வைப்பான் அந்த குலத்தலைவன் மரணத்தை தழுவியவுடன் புதியவன் பொறுப்பை ஏற்கும் போது செய்யும் முதற்பணி ஏற்கனவே இருந்தவன் காலத்தில் சேகரிக்கப்பட்ட மணிக்கற்களை பரம்பு நாட்டில் இருக்கும் பாழி நகரில் போய் வைத்து விடுவதுதான் சோழவேலன் சொல்லி வந்தது என்ன என்பதை இப்பாலஸ் உணரும் வேலை தேரல்களின் மயக்கத்தை கன நேரத்தில் கலைத்தது சோழவேலன் தொடர்ந்தார் ஆதியில் நெருக்கடியான சூழலில் யாரோ ஒரு வேளிர்குடி பாழி நகரில் போய் மணிக்கற்களை பாதுகாத்து வைத்திருப்பான் அதன் பிறகு வேலிற்குடிகளிடம் இது ஒரு சடங்காக மாறிவிட்டது குலத்தின் புதிய தலைவன் பழையவனின் காலத்து சேமிப்பை பாழியில் போடுவது அவனது காலத்தை சிறப்பாக்கும் என்ற நம்பிக்கை உருவாகியுள்ளது இப்படி பதினான்கு வேளிர்குடியும் தலைமுறை தலைமுறையாக மணிக்கற்களை பாழிநகரில் போட்டுவிட்டு வருகின்றனர் பரம்பு வேலிகள் அதை காத்து வருகின்றனர் செங்கனச் சோழன் படையெடுப்பின் நோக்கம் இப்பாலசுக்கு தெளிவாக புரிந்தது ஆனால் இந்த செய்தியே தெரியாமல்தான் மற்ற வேந்தர்கள் இருக்கிறார்கள் என்பதை நம்ப முடியவில்லை சோழவேலன் சொல்வது உண்மையாக இருக்குமேயானால் பரம்பின் மாபெரும் செல்வம் கொல்லிக்காட்டு விதையோ சோமப்பூண்டு பானமோ தேவாங்கு விலங்கோ அல்ல பாழிநகர் தான் இப்பாலஸ் எண்ணிக்கொண்டிருக்கும் போது சோழவேலன் சொன்னார் இன்று நேற்று அல்ல எத்தனையோ தலைமுறைகளாக பாழிநகரத்தில் குவிக்கப்படும் செல்வம் கதைகளாக பரவியபடியே இருக்கிறது உலகின் மாபெரும் செல்வமான மணிக்கற்களை மலைமக்கள் பாழாய் போடுகின்றனர் என்று எல்லோருக்கும் தெரியும் அதை கைப்பற்றும் கனவும் தலைமுறை தலைமுறையாக வளர்ந்து கொண்டுதான் இருக்கிறது ஆனால் அந்த பாழிநகர் எங்கு இருக்கிறது என்ற குறிப்பு வேலிற்குடியின் மிகச் சிலரை தவிர வேறு யாருக்கும் தெரியாது அவர்கள் எந்தச் சூழலிலும் அதை மற்றவர்களோடு பகிர்ந்து கொள்ள மாட்டார்கள் போரில் வீழ்ந்த விழுந்த கூட அந்த உண்மையை பெற முடியவில்லை இப்பாலஸ் தன்னை முழு முற்றாக மறந்த நிலையில் சோழவேலனின் சொல்லை கவனித்துக் கொண்டிருந்தான் மறைக்கப்படுவதுதான் கவனிக்கப்படுவதாக மாறும் மேற்கு திசையில் உள்ள பச்சைமலை தொடரில் வேலியர்களால் மறைக்கப்படுவது கிழக்கு திசை குன்றுகளில் உள்ள நெடுங்காடர்களால் கவனிக்கப்படத் தொடங்கியது தலைமுறை தலைமுறையாக நகரை அறிவதே நெடுங்காடர்களின் பணி அவர்களின் முன்னோர்கள் இட்ட வாக்கும் அதுதான் மண்ணின் அடிவாரத்தை மோந்தே கண்டறியும் கீழ்காடர்கள்தான் பாழிநகர் நிலை கொண்டுள்ள நிலத்தை கண்டறிந்துள்ளனர் எண்ணிலடங்காத மணிக்கற்கள் குவிக்கப்பட்டிருக்கும் அந்த நிலத்தை அவர்கள் கண்டறிந்த போதுதான் இன்னொன்றையும் சேர்த்தே அறிந்தனர் என்ன என்று அதிர்ந்து கேட்டான் நிப்பாலஸ் வேற்று மனிதர்களால் ஒருபோதும் அந்த இடத்தை கண்டறிந்து அந்த செல்வத்தை கைப்பற்ற முடியாது என்பதுதான் அது கீழ்காடர்களின் இந்த கூற்றை மேல் காடர்களும் குறுங்காடர்களும் ஏற்பதில்லை அந்த செல்வத்தை கைப்பற்ற கீழ்காடர்கள் ஒத்துழைப்பதில்லை என்ற காரணத்தினாலேயே காடர்களுக்குள் பல தலைமுறைகளாக பகை உண்டாகியது செங்கனச் சோழன் மூவரையும் ஒரு சேரத் தாக்கியபோது தங்களை பாதுகாத்து கொள்ள மூவரும் ஒன்று சேர்ந்துள்ளனர் இருந்தும் சோழ பேரரசின் பெரும் படையை அவர்களால் வீழ்த்த முடியவில்லை சோழப்படைக்கு கிடைத்த பெரும் வாய்ப்பு இயற்கையால் நிகழ்ந்த நிலச்சரிவு அது நெடுங்காடர்களின் குடியிருப்புகளை அழித்தது அவர்கள் ஒருவரோடு ஒருவர் இணைந்து சோழப்படையின் மீது தாக்குதல் தொடுக்க முடியாத நிலையை உருவாக்கியது அப்படி இருந்தும் சோழர்களால் அவர்களை வெல்ல முடியவில்லை போர் நெடுங்காலம் நீடித்தது இறுதியில் மேல்காடர்கள் உடன்படிக்கை திட்டத்தை சொன்னார்கள் செங்கனச்சோழன் அதை ஏற்றுக்கொண்டு தாளமலையை கைப்பற்றும் திட்டத்தை கைவிட்டான் என்றான் சோழவேலன் இப்பாலஸ் இருக்கையின் முனைக்கே வந்துவிட்டான் மீண்டும் எழுந்தார் சோழவேலன் போரிட்டு கொண்டிருந்தவர்களை ஒன்றாக இணைத்தது நெடுங்காடர்கள் சொன்ன உடன்படிக்கை திட்டம் இருவரின் நீண்ட நாள் கனவுகளும் ஒன்றாயின அதுதான் பாழிநகர் அந்த பெருஞ்செல்வத்தை இணைந்து கண்டறிய முடிவு செய்தனர் காட்டை பிளந்து முன்னேறும் ஆற்றல் கொண்ட படையோடு என் மகன் பாழிநகர் நோக்கிப் போய்க் கொண்டிருக்கிறான் சோழனின் திட்டத்தை முழுமையாக அறிந்த போது இப்பாலஸ் மெய்சிலிர்த்து நின்றான் கிழக்குக்கும் மேற்குக்குமான பகை வேந்தனுக்கும் வேலிருக்குமான முரணோடு இணைந்துவிட்டது இனி நகரை காப்பாற்ற பாரியால் முடியாது என்றான் சோழவேலன் இருக்கன்குன்றின் மேலே காத்திருந்த தேக்கனுக்கு உதயஞ்சேரலின் திட்டத்தை புரிந்து கொள்ள முடியவில்லை ஆயிமலையின் இரு பக்க விளிம்புகளிலும் தனது படையை கொண்டு போய் நிறுத்திய பிறகும் எதிரிகளின் பக்கத்தில் எந்தவித அசைவும் இல்லை என்னதான் நினைக்கிறான் உதியஞ்சேரல் என நினைத்தபடியே இருந்த தேக்கன் குதிரை வீரர்களை அழைத்தான் அறுவர் முன்வந்தனர் தன்னோடு எவ்வியூரிலிருந்து வந்த எயினியிடம் சொன்னான் அறுவரையும் அழைத்து கொண்டு எதிரிலிருக்கும் ஆயிமலையின் முகட்டுக்கு போ அங்கு செல்லும் வரை நமக்கு குதிரைப்பாதை இருக்கிறது தேவைப்பட்டால் குதிரை பாதையையும் கடந்து சில வீரர்களை அனுப்பிவை ஆயிமலையின் மறுபக்கம் எதிரிகளின் நடவடிக்கையை அறிந்து வா என்றான் எயினி ஆறு வீரர்களை அழைத்துக்கொண்டு புறப்பட்டான் குன்றிலிருந்து இறங்கி ஆயிமலையின் மேற்புறம் ஏறி உச்சி முகட்டை அடைய வேண்டும் போரின் முதற்பணி தனக்கு வழங்கப்பட்டதை எண்ணி மகிழ்வோடு விரைந்தான் எய்னி பரம்பிலுள்ள குதிரைகளை வாரிக்கையன் இரு பாகங்களாக பிரித்திருந்தார் அதில் பெரும் பாகத்தை எவ்வியூரில் வைத்துக்கொண்டார் சிறு பாகத்தை மூன்றாக பிரித்து மூன்று திசைகளிலும் களம் நோக்கி அனுப்பினார் அவர் அனுப்பிய இருநூறு குதிரைகள் முந்தைய நாள் தேக்கனின் இடத்துக்கு வந்து சேர்ந்தன அதை முழுமையாக தன்னுடன் வைத்துக்கொண்டான் ஆயிமலையின் இருபக்க விளிம்புகளிலும் கூழையனும் உதிரனும் எதிரிகளை தாக்க ஆயத்த நிலையில் இருந்தனர் ஆனால் அவர்களுக்கு குதிரை வீரர்களை அனுப்பவில்லை தாக்குதலை மேலிருந்து கண்காணித்து கொண்டிருந்த தேக்கனிடம்தான் அனைத்து குதிரை வீரர்களும் இருந்தனர் யாருக்கு உதவி தேவையோ அவர்களை நோக்கி குதிரைப்படையை அனுப்புவதுதான் தேக்கனின் திட்டம் எய்னியின் தலைமையிலான ஆறு வீரர்களும் கொன்றை தாண்டி ஆயிமலையில் ஏறத் தொடங்கினர் குதிரைகள் பிறந்தது முதலே பரம்பின் மலைப்பாதையில் ஓடி பழகியவை எனவே மலையேற்றத்திலும் வேகம் குறையாமல் வீரர்களை சுமந்து செல்லக்கூடியவை ஆயிமலையின் பாதி உயரத்தை கடந்தனர் சில இடங்களில் ஆபத்தான சரிவுப்பாறைகள் உண்டு அந்த இடங்களில் குதிரையை விட்டு இறங்கி நடந்து செல்வர் முன்னால் சென்று கொண்டிருந்த எயினி இறங்கி நடந்தான் வீரனாகிய தனக்கு வழங்கப்பட்ட இந்த பணி குறித்து எயினியின் மனதில் மகிழ்வு பீரிட்டபடி இருந்தது சரிவு பாறையில் கூட குதிரையை நடக்க விடவில்லை அவன் ஓடுகிற அதே வேகத்தில் இழுத்து கொண்டு நடந்தான் பாறையை கடந்ததும் குதிரையின் மீது ஏறி கடிவாளத்தை சுண்டினான் வரிசையாக மற்ற வீரர்களும் குதிரையின் மீது ஏறினர் வேகம் கூடியது ஆயுமலை முகட்டின் பின்புறம் இருந்து உதியஞ்சேரல் எதை எதிர்பார்த்து காத்திருந்தானோ அது அவனை நோக்கி வந்து கொண்டிருந்தது சோழனின் பெரும் படை சுழிப்பள்ளத்தை அடைந்தது படையின் பகுதி மறுமலையை கடந்து கிடந்தது கரையின் மேல் மறைந்தபடி வந்து கொண்டிருந்த பிட்டன் தலைமையிலான படையும் வலப்புறத்தில் இருந்த இரவாதன் தலைமையிலான படையும் தங்களின் நிலையிலேயே இருந்தனர் இந்த படை இருந்து இடப்புறமாக எழுவனாற்றில் நுழையப் போகிறதா அல்லது வலப்புறமாக வட்டாற்றில் நுழையப் போகிறதா என்பதைப் பொறுத்துத்தான் அவர்கள் தாக்குதல் அமையும் தாக்குவது என்று முடிவானால் அதற்கான உத்தரவை இரவில்தான் பாரி அறிவிப்பான் என்று இருவரும் நம்பினர் ஏனென்றால் படையின் எண்ணிக்கை மிகப் பெரியது இரவுதான் சிதறடிக்கும் தாக்குதலுக்கு பொருத்தமானது ஆற்றின் இரு பக்கங்களும் மேலிருந்து படை நகர்வை கவனிக்கத் தொடங்கினர் ஆற்றின் போக்கிலே எவ்வியூர் நோக்கிப் போகிறார்களா அல்லது இணையும் நுழையப் போகிறார்களா என்பதை உன்னிப்பாக கவனித்தனர் விருக மரம் ஒன்றின் மீது ஏறி தலையை மட்டும் வெளியே நீட்டி உற்று பார்த்து கொண்டிருந்தான் பிட்டன் ஆற்றின் வலப்புறம் பாறையின் மேல் மடிப்பிலிருந்து பார்த்து கொண்டிருந்தான் இரவாதன் மலைமுகட்டின் மீதிருந்த பாரியின் இரு கண்களும் சுழிப்பள்ளத்தை உற்று பார்த்து கொண்டிருந்தன பொழுது புலர்ந்த சிறிது நேரத்திலேயே கதிரவன் ஒளியில் மின்னத் தொடங்கிய வட்டாற்று மணலில் தம்முடைய கால்களை பதித்தன சோழப்படையின் முதல் வரிசை யானைகள் பரம்பின் குரல் ஒலிக்கும்